மகேஸ்வர.
நாதனே மைந்தனே போய் கொண்டு வந்து சேர்க்கணும் பொண்ணு பகவானே, படியேற்றி தரணும் பொண்ணு பகவானே, மாறை கட்டி காக்கணும் கடவுளே, பிஞ்சு பிராணிகளான பகவானே.
ஜெகதீஸ்வரி தயா கரோ மா, ஜெகதீஸ்வரி தயா கரோ மா, சிவசங்கரி கிருபா, சிவசங்கரி கிருபா கரோ மா, சிவசங்கரி கிருபா கரோ மா, சிவசங்கரி கிருபா கரோ மா, ஜெகதீஸ்வரி தயா கரோ மா, ஜெகதீஸ்வரி ஜெய் பவானி.
Shambhavi
திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். பிடி அதன் முருகுமை தொலவெகு கரியது வழிகொடு கணபதி வழிபடும் அவரிடர் கலி கணபதி வர அருளின மிகு கொடை வடிதுயர் கண்டானே. அச்சிறு முருகனை அத்தன பெருமாளே.
அன்னதான பிரபுவென்பா அதுவேட்டு பிரியன் கருப்பண்ண சாமி என்பார்.
ஒரு போட்டோ மட்டும் எடுத்து அதை அனுப்பிட்டீங்கன்னா நான் என் பொண்ணுக்கு அனுப்பிடுவேன் ஃபாரினுக்கு. போட்டோவா? அதான் என் கங்காவதியும் எவரையும் தேடினா காணும்.
குருமகனின் துறை தீர்த்தவன் என்பார். என்பார்.
ஆமா சாமி ரொம்ப சின்னதுங்க, ஆனா சக்தி ரொம்ப பெரியதுங்க, ஆனா சக்தி ரொம்ப பெரியது. வீரமணி கண்டனுங்க, வில்லாளி வீரனுங்க அவன்.
என்பார்.
ஆமா
மாளிகைப்புறத்து மாதா என்பார்.
ஆமா
மதகஜ வாகனன் என்பார்.
சின்னதுங்க, ஆனா சக்தி ரொம்ப பெரியதுங்க. சாமி ரொம்ப சின்னதுங்க, ஆனா சக்தி வீரனுங்க, அவன் வீரமணி கண்டனுங்க, வில்லாளி வீரனுங்க.
பக்தியோடு பஜனை செய்யும் பக்தர்கள் அனைவருக்கும் சகல நலம் தருவாயப்பா ஐயப்பா, சகல நலம் தருவாயப்பா.
பக்தியோடு பஜனை செய்யும் பக்தர்கள் அனைவருக்கும் சகல நலம் தருவாயப்பா ஐயப்பா, சகல நலம் தருவாயப்பா.
ஆஞ்சநேய ஹனுமந்தா ஸ்ரீராமதூதா லக்ஷ்மணா அஞ்சனசுதனே ஹனுமந்தா நாயக பலபீமா ஸ்ரீராமதூதா ஹனுமந்தா சீதாராம பக்தா ஹனுமந்தா பக்தவத்சல ஹனுமந்தா பாகவத பிரிய ஹனுமந்தா ராம லக்ஷ்மண ஜானகி ராம லக்ஷ்மண ஜானகி ராம லக்ஷ்மண ஜானகி
போலோ ஹனுமானுகே.
ராம லக்ஷ்மண ஜானகி
போலோ ஹனுமானுகே.
ராம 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 ராம. ஜெய் வீர தீர சூர பராக்கிரம புத்திசாலி பண்டாஞ்சநேய பலபீமைக்கு, கௌராங்க சந்திர மகாராஜிக்கு சுவாமியே சுவாமி சரணம்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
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 மாலை அணிந்த கன்னிகளின் மண்டல பூஜையா.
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 செண்பகப்பூ மாலையாம்
செண்பகப்பூ மாலையாம் செந்தாமரை மாலையாம்.
மனதுளசி மாலையாம் வில்லுவத்தி மாலையாம்.
மனதுளசி மாலையாம் வில்லுவத்தி மாலையாம்.
வீரமணி கண்டனுக்கு முத்துமணி மாலையாம்.
வீரமணி கண்டனுக்கு முத்துமணி மாலைகளாம்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
அர்ச்சனையும்
ஆராதனை வாத்தியங்கள் முழங்குதா. அர்ச்சனையும் ஆராதனை வாத்தியங்கள் முழங்குதா.
அர்ச்சனையும் ஆராதனை வாத்தியங்கள் முழங்குதாம்.
அர்ச்சனையும் ஆராதனை வாத்தியங்கள் முழங்குதா.
ஐயப்பா.
சரண கோஷம்.
பாலாபிஷேகமா பாயாசமா பனகமா.
பாலாபிஷேகமா பாயசமா பனகமா.
பாலாபிஷேகமா பாயாசமா பனகமா.
பாலாபிஷேகமா பாயசமா பனகமா.
சாம்பிராணி தூபமா கற்பூர தீபமா.
சாம்பிராணி தூபமா கற்பூர தீபமா.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
சரண கோஷம் முழங்குதாம் ஐயப்பா எனவே.
கோஷம் முழங்குதா ஐயப்பா எனவே.
சரணநாதம் முழங்குதாம் தர்மசாஸ்தா எனவே.
சரணநாதம் முழங்குதா தர்மசாஸ்தா எனவே.
தேவா தேவா தேவி என்றே சரணநாதம் முழங்குதாம்.
தேவா தேவா தேவி என்றே சரணநாதம் முழங்குதா.
தேவா தேவா தேவி என்றே சரணநாதம் முழங்குதாம்.
தேவா தேவா தேவி என்றே சரணநாதம் முழங்குதா.
பகவதியே பகவானே நாமம் இங்கே முழங்குதாம்.
பகவதியே பகவானே நாதமிங்கே முழங்குதா.
ஐயப்பனாம் ஐயப்பன்
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஒன்னாம் திருப்படியே ஓங்கார தெய்வமே.
ஒன்றாம் திருப்படியே ஓங்கார தெய்வமே.
இரண்டாம் திருப்படியே இருமுடி பிரியனே.
இரண்டாம் திருப்படியே இருமுடி பிரியனே.
மூன்றாம் திருப்படியே முக்கணனின் மைந்தனே.
மூன்றாம் திருப்படியே முக்கணனின் மைந்தனே.
நாலாம் திருப்படியே நாத பிரம்ம ஜோதியே.
நான்காம் திருப்படியே நாத பிரம்ம ஜோதியே.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐந்தாம் திருப்படியே ஐங்கர சோதரனே.
ஐந்தாம் திருப்படியே ஐங்கர சோதரனே.
ஆறாம் திருப்படியே ஆறுமுக சோதரனே.
ஆறாம் திருப்படியே ஆறுமுக சோதரனே.
ஏழாம் திருப்படியே ஏழையுடன் வாழ்பவனே.
ஏழாம் திருப்படியே ஏழையுடன் வாழ்பவனே.
எட்டாம் திருப்படியே எங்கள் குல தெய்வமே.
எட்டாம் திருப்படியே எங்கள் குல தெய்வமே.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஒன்பதாம் திருப்படியே ஒற்றுமை தெய்வமே.
ஒன்பதாம் திருப்படியே ஒற்றுமை தெய்வமே.
பத்தாம் திருப்படியே பம்பையாட்டு பாலனே.
பத்தாம் திருப்படியே பம்பையாட்டு பாலனே.
பதினோராம் திருப்படியே பண்டாரத்து செல்வமே.
பதினோராம் திருப்படியே பந்தளத்து செல்வமே.
பன்னெண்டாம் திருப்படியே பக்த பரிபாலனே.
பன்னெண்டாம் திருப்படியே பக்த பரிபாலனே.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
பதிமூன்றாம் திருப்படியே பாயச பிரியனே.
பதிமூன்றாம் திருப்படியே பாயச பிரியனே.
திருப்படியே பக்தபரி பாலனே.
பதினாறாம் திருப்படியே பக்த பரிபாலனே.
பதினைஞ்சாம் திருப்படியே பஞ்சாமிர்த பிரியனே.
பதினைந்தாம் திருப்படியே பஞ்சாமிர்த பிரியனே.
பதினாறாம் திருப்படியே பானக பிரியனே.
பதினாறாம் திருப்படியே பானக பிரியனே.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன்.
பதினேழாம் திருப்படியே
பதினேழாம் திருப்படியே பரமசிவன் மைந்தனே. பதினெட்டாம் திருப்படியே பதினெட்டாம் திருப்படியே பார்வதி புத்திரனே. அன்னதான பிரபுவே சரணமே சரணமே. அன்னதான பிரபுவே சரணமே சரணமே. அன்னதான பிரபுவே சரணமே சரணமே. அன்னதான பிரபுவே சரணமே சரணமே.
அப்புறமா ஷேர் பண்ணுங்க.
ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா ஆரோமப்பா ஐயப்பா குருநாதா ஐயப்பா ஜெய் பங்காளா ஐயப்பா ஜெய் பங்காளா ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா. ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன். ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன். ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன். ஐயப்பனாம் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன். சபரிமலை ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன். ஐயப்பனா ஐயப்பன் சபரிமலை ஐயப்பன். சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா ஆரோமப்பா ஐயப்பா குருநாதா ஐயப்பா குருநாதா ஐயப்பா குருநாதா ஐயப்பா சாமியே ஐயப்பா ஆனமரந்தா ஐயப்பா ஏழுமரந்தா ஏழுமரந்தா ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா.
சரணம்.
சுவாமி சரணம். இப்போ நம்ம இது மிருதங்கம் வாசித்தார் ஹரி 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 ஹரிபாஸ்கர். அவர் வந்து எல்லாருக்குமே லைலாண்டில் வேலை செய்கிறதுக்கு அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவர் நம்ம பூஜைக்கு வருஷ வருஷம் வராரு. அவர் வந்து நிறைய ஏழை குழந்தைங்களுக்கும் நிறைய பாடசாலைக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவர் வாங்குற சம்பளத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் அதுக்கே செலவு பண்றாரு. அவருக்கு நம்ம மண்டலி சார், அதாவது நம்ம எல்லா அனைவர் சார்பாகவும் அந்த ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கோ ஏதாவது ஒரு ப பாடசாலைக்கு யூஸ் பண்றதுக்காக ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம சார்பில் அவர்கிட்ட நான் கொடுக்குறோம். அவர் இதே மாதிரி நிறைய சேவைகள் மறுபடியும் செய்யணும்னு சொல்லி பகவானை பிரார்த்தனை பண்ணிப்போம். அவருக்கு அந்த பலத்தையும் பகவான் தரணும்னு சொல்லி வேண்டிப்போம்.
பலத்த கரகொலி.
பலங்கட்ட கரகோஷம் எல்லாரும். இவர் இதுக்காக இப்போ லைலாண்டில் தான் ஒர்க் பண்றாரு. நாமக்கல்ல அவருக்கு ஆஃபீஸு, அங்கேருந்து இதுக்காக வந்திருக்கேன். நமக்கு கூட்டம் நான் கூட்டனே வந்துடுவார் அவர். நான் சொன்னா போதும், வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புவேன், வந்து சேர்ந்துருவாங்க. வேற எதுவும் கேட்க மாட்டாங்க. சுவாமி சரணம். எப்பயுமே ஒரு கூட்டு பிரார்த்தனை நம்ம பண்ணா அது நல்லா பலிக்கும், கண்டிப்பா எல்லாம் நிறைவேறும் சொல்லி மனசார பகவான் வேண்டிப்போம். கற்பூர ஆரத்தி வரும், நீங்க அங்கேயே இருங்க. உங்கள்கிட்ட கற்பூர ஆரத்தி கற்பூரம் வேணாம், இட நெருக்கடியில முட்டி மோதி பண்ண வேண்டாம். ஆ, அப்படியே நீங்க கற்பூர ஆரத்தி, அதுக்கப்புறம் நீங்க நமஸ்காரம். சுவாமியே சரணம் ஐயப்பா.
கோவிந்தா கோவிந்தா, ஹர ஹர மகாதேவா, ஜெய் ஜெய் ஜெய்.